அனைவருக்கும் இனிமையான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்வது ஈரோடு தங்கவேல் சிவலிங்கம். நமக்கு எப்போ பார்த்தாலும் பிரச்சனை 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 பிரச்சனை. ஆமாம், பிரச்சனை தான். என்ன செய்யலாம்? சில சமயத்தில் என்ன செய்யறதுனே தெரியாது, அப்படியே ஆடி போய் உட்காந்துருவோம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி மனநிலையெல்லாம் நிறைய எண்ணம் வந்திருக்கும். அப்படி வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து கொஞ்ச நேரம் வெளியில் வரலாம். கொஞ்சம் அந்த பிரச்சனையை ஒதுக்கி வச்சுட்டு மௌனமாக அமைதியாயிடலாம். சிரமந்தான், ரொம்ப கஷ்டம்தான். ஏற்கனவே எனக்கு பிரச்சனை இருக்குதுடா, அதுதான் உள்ளே போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கு, அதில் நான் எப்படி வரட்டும் அப்படியெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்ப்போம். பழக பழக அது நமக்கு வந்து பழகிடும், தியானம் மாதிரியே. அப்புறமா அந்த பிரச்சனை நமக்கு சம்மந்தம் இல்லாதது போல, அதாவது அந்த பிரச்சனைக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லாதது போல கொஞ்சம் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வந்து அந்த பிரச்சனையை பார்த்தோம் அப்படின்னம்னா பிரச்சனையோட ஆழத்தை நல்லா புரிஞ்சுக்க முடியும். தீர்வு கிடைக்காட்டி பரவாயில்ல, அந்த பிரச்சனை நம்மளோட ஆழ் மனசுல பதிந்துடும். சரி, வெளியில் இருக்கிறப்ப இப்படி உள்ள போய் ஆழ் மனசுல பதிஞ்சிடுச்சு அப்படின்னா நான் இன்னும் என்னெல்லாம் சிரமப்படுவேன்னு தெரியலையே அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. அந்த உள்ளுக்குள்ள அறிவா இறைவன் இருக்கிறான். அவன் அந்த பிரச்சனை கையில் எடுத்துப்பான். ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிறப்ப நம்மளோட கருமையத்துல பதிஞ்ச அந்த பிரச்சனை எண்ண அலைகளை பிரபஞ்சமெல்லாம் பரவிடும். சரி, அதனால என்ன என்ன நடக்கும்? அந்த பிரச்சனைக்கு சரியான தீர்வு தான் என்ன? அது எப்படி தீர்க்க முடியும்? யார் வந்து தீர்த்து வைப்பாங்க? அந்த சூழ்நிலை எப்படியெல்லாம் அமையும் அப்படிங்கிற தீர்க்கமான ஒரு முடிவை அந்த பிரபஞ்சத்துல பதிய வச்சிடும். பிரபஞ்சங்கிறது பேரறிவு. ஆமா, நமக்குள்ள இருக்கிறது சின்ன அறிவு தான், சிற்றறிவு தான். காலையில நாம எழுந்த உடனே அந்த பிரச்சனைக்கான தீர்வு நம்மோட சிந்தனையில வரும். ஆமா, அப்ப நமக்கு தோணும், இதை ஏன்பா நம்ம முன்னாலேயே யோசிக்கல அப்படின்னு நமக்கே ஆச்சரியமா இருக்கும். இது பலரோட வாழ்க்கையில நடந்துகிட்டு தான் இருக்கு. பொதுவா மனசு அமைதியா இருக்கும்போது சிந்தனை சிறப்பா இருக்கும். ஆழ்ந்து ஆழ்ந்து சிந்திக்கும்போது இறைவனும் அந்த பேராற்றலும் நம்மோட கைகோர்க்கும். அதனால அந்த இறைவனை புரிஞ்சு கொள்ளலாம், நம்மை புரிந்து கொள்ளலாம், பேராற்றலை புரிந்து கொள்ளலாம். ஆக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது நம்மை நாம், நமக்குள் இருக்கும் இறைவனை. உடம்பையும் மனசையும் பத்திரமா பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.